நூற்றி அறுபத்தி மூன்று ரன்ஸ் எலிமினேட்டரில் மிரட்டிய டு பிளெசிஸ். அமெரிக்காவில் நடப்பு சாம்பியன் மும்பையை வீட்டுக்கு அனுப்பிய டிஎஸ்கே. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் மேஜர் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி cricket தொடர் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. அதில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி இந்திய நேரப்படி அதிகாலை ஆறு மணிக்கு டாலஸ் நகரில் எலிமினேட்டர் போட்டி நடைபெற்றது. அப்போட்டியில் நடப்பு சாம்பியன் மும்பை இந்தியன்ஸ், நியூயார்க் மற்றும் texassuperkings அணிகள் மோதின. அந்த போட்டியில் டாஸ் வென்ற டிஎஸ்கே முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய எம்ஐ அணிக்கு முதல் ஓவரிலேயே தேவால்ட் பிரேவிஸ் டக் அவுட் ஆனார். அடுத்து வந்த நிக்கோலஸ் பூரான் எட்டு ரன்னில் ஸ்டோயினிஸ் வேகத்தில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தார். அதனால் ஆரம்பத்திலேயே தடுமாறிய அந்த அணிக்கு ஜகாங்கீர் மற்றும் மோனக் பட்டேல் ஆகியோர் நிதானமாக விளையாட முயற்சித்தனர். இருப்பினும் அதிரடியாக விளையாட முடியாமல் தடுமாறிய அந்த ஜோடியில் ஜகாங்கீர் இருபத்தி ஆறு ரன்களிலும் மோனக் பட்டேல் நாற்பத்தி எட்டு ரன்களிலும் அவுட் ஆனார்கள். ஆனால் ஐந்தாவது இடத்தில் பேட்டிங் செய்த ரஷீத் கான் தம்முடைய ஸ்டைலில் நான்கு பவுண்டரி நான்கு சிக்ஸரை பறக்கவிட்டு ஐம்பத்தி ஐந்து ரன் குவித்து அவுட் ஆனார். இறுதியில் அடுத்ததாக வந்த கேப்டன் pollard ஆறு ரன்னில் அவுட் ஆனதால் இருபது ஓவரில் எம்ஐ நியூயார்க் நூற்றி அறுபத்தி மூன்றுக்கு எட்டு ரன்கள் எடுத்தது. டிஎஸ்கே சார்பில் அதிகபட்சமாக ஆரோன் ஹார்டி இரண்டு, மார்கஸ் ஸ்டோயினிஸ் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தனர். அதைத் தொடர்ந்து நூற்றி அறுபத்தி நான்கு ரன்களை துரத்திய டெக்சாஸ் அணிக்கு கேப்டன் டு பிளெசிஸ், டோவன் கான்வே ஆகியோர் ஜோடி சேர்ந்து அதிரடியாக விளையாடினர். குறிப்பாக கான்வே நிதானமாக விளையாடிய நிலையில் எதிர்புறம் டு பிளெசிஸ் எம்ஐ பவுலர்களை வெளுத்து வாங்கி அரை சதமடித்தார். அந்த வகையில் பதிமூன்று ஓவர்கள் வரை அட்டகாசமாக விளையாடிய இந்த ஜோடி நூற்றி ஒரு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து அபாரமான துவக்கத்தை கொடுத்த போது டு பிளெசிஸ் ஆறு பவுண்டரி மூன்று சிக்ஸருடன் எழுபத்தி இரண்டு ரன்கள் விளாசி அவுட் ஆனார். அடுத்ததாக வந்த ஆரோன் ஹார்டி மூன்று பவுண்டரி இரண்டு சிக்ஸருடன் நாற்பது ரன்கள் விளாசி சூப்பர் பினிஷிங் கொடுத்தார். அவருடன் டேவோன் கான்வே நிதானமாக விளையாடி ஐம்பத்தி ஓரு ரன்கள் எடுத்ததால் பதினெட்டு புள்ளி மூன்று ஓவரிலேயே நூற்றி அறுபத்தி ஏழுக்கு ஒன்று ரன்கள் எடுத்த டிஎஸ்கே ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் மிரட்டலான வெற்றி பெற்றது. அதனால் நடப்பு சாம்பியன் எம்ஐ நியூயார்க் அணியை இத்தொடரிலிருந்து Texas super Kings knock out செய்து வீட்டுக்கு அனுப்பியது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சீசனில் தங்களை நாக் அவுட் செய்த எம்ஐ அணியை இந்த வருடம் டெக்சாஸ் வெளியேற்றியுள்ளது. இந்த வெற்றிக்கு முக்கிய பங்காற்றிய கேப்டன் டு பிளெசிஸ் ஆட்டநாயகன் விருது வென்றார். இதைத் தொடர்ந்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் சேலஞ்சர் போட்டியில் டெக்சாஸ் விளையாட உள்ளது.